இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிக பெரிய ஜெயத்தை கட்டளையிட்டார். அப்பொழுது அவர்கள் பாடிய முதல் துதி பாட்டு. அவர்கள் அடிமைகளாக இருந்தபோது ஒருவேளை பஞ்ச பாட்டை தான் பாடியிருப்பார்கள். ஆனால் முதல் முறையாக கர்த்தர் தங்களுக்கு செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் இதுவரைக்கும் அவர்கள் கண்டிராத இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வெற்றியை அனுபவித்து பாடினார்கள். அவர்கள் எல்லாரும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருந்து தங்கள் உள்ளத்திலிருந்து நன்றி பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் கர்த்தருக்கென்று ஏறெடுத்தார்கள். நாம் அவரால் மீட்டு கொள்ளப்பட்ட ஜனங்கள். நம்முடைய வாழ்க்கையில் காணப்படும் கடினமான பாதையில் நாம் கடந்து போகும்படிக்கு அவருடைய கரத்தின் மகத்துவத்தினால் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய எதிரிகள் கல்லை போல் அசைவற்றிருப்பார்கள். இதை நாம் அறிந்து கொள்வோமானால் அவரது வல்லமையுள்ள கரம் நித்தமும் நம்மை நடத்தி செல்லும் என்று அறிந்து இன்னும் அவரோடு கூட இணைந்து அவருக்கே பயந்து நடப்போம். அவரே துதிகளுக்கு பாத்திரராயிருக்கின்றார். அவரை போன்று அற்புதங்களை செய்கிறவர், அவருக்கு ஒப்பானவர் இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை என்பதை அறிந்து உமக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.